நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி ஒருத்தர், அதுவும் முக்கியமான பல்கலைக்கழகத்தோட மெயின் கேம்பஸ்லயே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழல் வந்து தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்துது. பல்கலைக்கழகங்கள் மத்தியில மாணவர்களுக்கு பாதுகாப்பா இல்லாத ஒரு சூழலை வந்து இதை வந்து பறைசாற்றுது. குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து மிகவும் ஒரு மோசமான நிலையில போயிட்டு இருக்கு. கடந்த நான் கடந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலியில நீதிமன்றத்துக்கு முன்னாலேயே ஒருத்தர் வந்து வெட்டி கொல்லப்படுறாரு. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இதற்கு முன்னால இரண்டு மாதங்களுக்கு முன்பாக பல்கலைக்கழக வளாகங்கள்ல தீவிரவாத தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆள் சேர்க்கும் பணிகளும் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த செயலை பார்த்தோம் அப்படின்னா அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோட மெயின் கேம்பஸ் அப்படிங்கிறது ஆளுநர் மாளிகைக்கு அருகாமையிலையும் அதோட மட்டும் இல்லாம சென்னை ஐஐடிக்கு அருகாமையிலையும் இருக்குது. அவ்வளவு முக்கியம் வாய்ந்த ஒரு பகுதியில ஒரு மாணவிக்கு எதிராக இப்படி ஒரு செயல் நடந்திருக்குது. தமிழ்நாட்டுல இருக்கிற இன்ஜினியரிங் படிக்கணும்னு விருப்பப்படுற ஒவ்வொரு மாணவர்களும் தன்னோட கனவா அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அத்தகைய வளாகத்துல இதே போல ஒரு செயல் நடந்திருக்கிறது வந்து மிகவும் ஒரு கண்டிக்கக்கூடிய செயல். அந்த செயலை செய்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திமுகவோட அந்த பகுதியோட இணை அமைப்பாளரா இருக்கிறாரு. இவர் மேல இதோட மட்டும் குற்றம் இல்ல, இவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து தொடர்ச்சியா இவர் மேல பல வழக்குகள் இருக்கு. வழக்குகள் இருந்ததோடு மட்டும் பதினைந்துக்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. இதே பல்கலைக்கழகத்து வளாகத்துல பாலியல் சீண்டலுக்கு வந்து ஒரு மாணவி உட்படுத்தி இருக்காரு, அதுலயும் ஒரு வழக்கு ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இதை விட ஒரு சுவாரஸ்யம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அவரு திமுகவோட முக்கியமான அமைச்சர்களோட, அவர் ஒரு சாதாரண அடிப்படை உறுப்பினர் மட்டும் இல்ல, ஒரு கிளை அளவுல உள்ள பொறுப்பாளர் மட்டும் இல்ல, அவரு அமைச்சர்களையும் துணை முதல்வரையும் சந்திக்கிற அளவுக்கு செல்வாக்கு பெற்ற ஒரு நபராகவும் இருக்கிறார். நம்ம அவரோட புகைப்படங்கள் இந்த விஷயங்கள்லாம் நமக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல எல்லா இடங்கள்லயும் வந்து பரவுனதை நம்ம பார்த்தோம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா திமுக காரரா இருந்தா எந்த ஒரு செயலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் தமிழகம் முழுவதும் பரவி இருக்கு. பல்கலைக்கழகங்களை பார்த்தோம் அப்படின்னா போதைப் பொருட்களோட நடமாட்டம் அதிகமா இருக்குது. இதே பல்கலைக்கழகத்துல தமிழகத்தோட துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூணு வாரம் வந்து சிண்டிகேட் மெம்பரா இருக்கிறாங்க. இந்த சிண்டிகேட் மெம்பர் தமிழ்நாட்டுல இந்த ஒரு சூழல் வந்து அரசியல்வாதிகள் பல்கலைக்கழகங்களுக்குள்ள வந்து நுழைந்து கல்வியோட தரத்தை சீர்குலைக்கிறதுக்கு இந்த சிண்டிகேட் இந்த முறைகள்ல வந்து அரசியல்வாதிகளுக்கு பங்களிப்பு கொடுக்கறது வந்து இருக்குது. இதை ABVP இந்த ஒரு சூழலா வந்து தடுக்கணும், சிண்டிகேட்ல அரசியல்வாதிகளுக்கு பங்களிப்பு கொடுக்கறத. அதோட மட்டும் இல்லாம பீகார்லயோ உத்தரப்பிரதேசத்திலயோ மத்திய பிரதேசத்திலயோ மணிப்பூர்லயோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா தமிழகத்துல தெருவுக்கு தெருவுல வந்து திமுகவும் அதோட கூட்டணி கட்சிகளும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏதோ உலகமே மாறி போனது போல வந்து போராட்டம் நடத்துவாங்க. இதை பத்தி ஒருத்தர் கூட வாய் திறக்கல. இந்திய அரசியல் அமைப்பை வச்சுக்கிட்டு நம்மளோட பார்லிமெண்ட்ல போய் இங்க அரசியல் பண்ற நம்மளோட தமிழ்நாட்டோட அரசியல்வாதிகள், எம்பிக்கள் இங்க இதை பத்தி தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போய் கிடக்குது, தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா மாணவர்களுக்கு எதிரான செயல்பாடுகள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்குது, இதை பத்தி தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதை பற்றி ஒரு வார்த்தை பேசல. குறிப்பா சொல்ல போனா அக்கா கனிமொழி அவங்க என்னன்னா ஒரு பெண்ணுக்கு ஒரு மணிப்பூர்லன்னா இங்க இருந்து குதிப்பாங்க, ஆனா எந்த ஒரு செயலும் இல்லை. அதோட மட்டும் இல்லாம அவங்களோட கூட்டணி கட்சிகள் இதை பத்தி வாயே திறக்கல. இது என்னதை கைய நிலைநாட்டுது அப்படின்னா, திமுக அரசை சார்ந்தவரும் திமுகவை சார்ந்தவரும் ஏதாட்டும் ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அதை வந்து கண்டுக்க மாட்டோம், மத்த மாநிலத்துல ஏதாட்டும் நடந்துச்சுன்னா நாங்க வந்து அதை பத்தி பேசுவோம் இப்படின்னு இருக்கு. அதோட மட்டும் இல்லாம போதைப் பொருட்களோட நடமாட்டம் பல்கலைக்கழகத்துல அதிகரிச்சுட்டே போகுது. மாணவர்களாக அவங்க என்னெல்லாம் சந்திக்க கூடாத மாணவ பருவத்துல அனைத்தையும் தமிழகத்துல உள்ள பள்ளி ஆஹ் பள்ளிகளையும் சரி கல்வி நிலையங்களையும் சரி அதிகரிச்சுட்டே போகுது. இது ஒரு செயல் மிகவும் வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு செயல். தொடர்ச்சியா இந்த மெத்தன போக்க தமிழக அரசு கண்டுகிட்டு அதே நோக்கமா இருக்குது. தன்னோட பையனையும் தன்னோட குடும்பத்தையும் தன்னோட முக்கியமா தன்னோட கட்சியையும் தன்னோட கொள்கைகளையும் கோட்பாட்டையும் பரப்புறதை மட்டும்தான் தன்னோட முழு நோக்கமா வச்சிருக்காங்க. பல்கலைக்கழக வளாகங்களையும் சரி கல்லூரி வளாகங்களையும் சரி திமுகவோட கொள்கையை புகுத்துற நேரத்துல சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதும் காவல்துறைக்கு சில அதிகாரங்களை கொடுத்து அவர்களை வந்து குற்றவாளிகளை குற்ற பின்னணி உள்ள நபர்களை வந்து கண்காணிக்க ஒரு செயலை ஏற்படுத்தலாம். இந்நேரத்துல இவரு இந்த அமைச்சர்கள் கூட எல்லாம் தொடர்புல இருக்கிறாரு. இவரை பார்த்தா ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இவர் மேல உண்மையாவே பயம் ஏற்படும். ஏன் அப்படின்னா அமைச்சர்களோட நேரடியா தொடர்புல இருக்கிற மேல ஏதாட்டும் ஒரு கை வச்சோம் அப்படின்னா எந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிற ஒரு பயத்தை இன்டைரக்டா இன்டைரக்டாவே ஏற்படுத்தியிருக்காரு இந்த குற்றவாளி. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த குற்றத்தை செஞ்சவர் இரண்டு பேரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஆனா அது போக போக என்னாச்சு அப்படின்னா இரண்டு பேர் இல்ல ஒரு நபர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டா பார்த்தோம் அப்படின்னா அந்த மாவு கட்டு போட்டிருக்கோம், கீழே விழுந்துட்டாரு அங்க விழுந்துட்டாருன்னு சொல்றாங்க. இதுல என்னன்னா இன்னொரு நபர் யாரு அப்படிங்கறது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலா இருக்குது. அப்போ யாரையோ மறைக்கிறதுக்காண்டி திமுக அரசு செயல்படுதா அப்படிங்கறதும் ஒரு கேள்விக்குரிய விஷயமா இருக்குது. மாணவர்கள் அமைப்புகள் இல்லாட்டா யாராவது ஒருத்தர் வந்து அனுமதி கேட்டாங்கன்னா அதை தடை செய்வதும் அவர்களை எப்படி ஒரு இடத்துல போய் போராட்டம் பண்ணுவதற்கோ அவங்களோட கண்டனத்தை தெரிவிக்க கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்குது தமிழக அரசு. ஆனா ஒரு தீவிரவாதிக்கு ஊர்வலம் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கு. இதுல இருந்து என்ன செய்யுதுன்னா யாரெல்லாம் சட்டத்தை மீறுறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஆட்சி தமிழகத்துல நடந்துட்டு இருக்குது. அவங்க வாக்கு அரசியலுக்காண்டி தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் ஆட்சி புரிந்த தமிழ்நாட்டை இன்னைக்கு சீரழிச்சிட்டு இருக்காங்க. இதே நிலையை தொடர்ந்துச்சு அப்படின்னா ABVP தமிழகத்துல உள்ள மாணவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி தமிழகத்தோட தலைநகர்ல இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் அப்படின்னு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இது எங்களோட கண்டனம் மட்டுமல்ல, இது எங்களோட எச்சரிக்கையும் தமிழக அரசுக்கு எங்கிக்கிறோம். குறிப்பா வந்து தமிழக அரசு, அதாவது தமிழ்நாட்டை ஆளுகின்ற திராவிட கட்சிகள் எப்படி ஆரம்பிச்சு அப்படின்னா மாணவர்களால தான் உருவாகிச்சு. அதனால இந்த மாணவர்கள் ரெண்டாவதும் வந்து வந்துடக்கூடாது, அந்த மாணவர்கள் வந்து ரெண்டாவதும் விழிப்புணர்வு அடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல்கலைக்கழகங்கள்ல மாணவ பேரவை தேர்தல் நடத்துறது கிடையாது. இது போல நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாணவர்களாக உருவாக்கிய திமுக இதே மாணவர்களாக முடிவு கட்ட வேண்டிய ஒரு சூழலை ABVP தமிழகத்துல ஏற்படுத்த வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அதோட மட்டும் இல்லாம தொடர்ச்சியா பார்த்தோம்னா இந்த பிரச்சனைகள் தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல தொடர்ந்துகிட்டே இருக்கு. சீக்கிரமா இதுக்கு சட்ட ஒழுங்குல வந்து தலையிடணும். துணைவேந்தரை நியமிக்காம இருக்கிறது இது ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த பல்கலைக்கழகத்துல இல்லீகலா என்னென்ன விஷயங்கள் பண்ணுமோ அந்த விஷயங்கள்ல நம்ம தமிழக அரசு இதே போல நபர்களை வந்து ஊடுருவ வச்சு அவங்க கட்சிக்காரங்களை வச்சு அங்க உள்ள எல்லா சீர்கேட்டான செயல்களுக்கும் மறைப்பதற்கான ஒரு செயலா இருக்குது. தமிழகத்தோட ஆளுநர் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது யூஜிசியோட ஒரு மெம்பர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த யூஜிசியோட மெம்பரை நாங்க போட மாட்டோம் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு அரசு மிகவும் தீர்க்கமா இருக்கு. இது எதிலிருந்து புலப்படுதுன்னா, நாளைக்கு ஒருத்தர் திமுகவை சார்ந்த ஒரு பல்கலைக்கழகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டாருன்னா அந்த துணைவேந்தர் ஏதாவது நடவடிக்கை எடுப்ப வைப்பாரு, இல்லாட்டா இந்த உள்ள வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்படும். அப்படிங்கிறதுக்காண்டி தான் துணைவேந்தர் நியமனத்துல வந்து அந்த நான் யூஜிசியோட மெம்பரை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இது போல தொடர்ச்சியா நம்ம பல்கலைக்கழகத்துல பார்த்தோம் அப்படின்னாலும் கல்வி நிலையங்களை பார்த்தோம்னாலும் ஒரு மோசமான ஒரு சூழல்ல இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளி வந்து திமுக அரசு வைக்கணும். இல்லாட்டா திமுக அரசின் ஆட்சிக்கு ABVP முற்றுப்புள்ளியை வைக்கும் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்றோம்.
சொல்ல முடியுமா?
ஞானசேகர் சேகர்
அது என்ன இதுல இருக்காரு?
என்ன சார், திமுகவுல மாணவர் அணியோட பகுதி இணை செயலாளரா இருக்கிறாரு.
திமுக என்ன பொறுப்பு?
ஆஹ் பாதிக்கப்பட்ட பெண்மணி வந்து அவங்க வந்து நீதிமன்றத்துல போய் இது காவல் நிலையத்துல போய் அவங்க வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த புகார் தெரிவிச்சது கூட இப்போ வந்து வெளியெல்லாம் வந்துருந்துச்சு. அவங்க அந்த பெண்ணை வந்து மிரட்டி, நீ வந்து இதுக்கு ஒத்துக்கிடாட்டா இந்த விஷயங்களை வந்து உன்னோட அப்பாக்கு அனுப்பி வைப்போம், சமூக வலைதளங்கள்ல பரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மிரட்டி இருக்காரு. அந்த பெண்ணை அப்படி மிரட்டி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்காரு.
பாரத திருநாடே.